Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போவுமே ஒரே மாதிரி தோசையாக சாப்பிட்டு போர் அடித்தா இப்படி புதுசாக ஒரு dosai செஞ்சு கொடுங்க, அடிக்கடி செய்வீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேசன் வச்சுக்கோங்க. பேசனில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே அரை கப்பு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு பச்சரிசி. இதுதான் சரியான அளவு. மூணையும் சேர்த்து நல்லா 2 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிருங்க. அப்போ தான் மண் தூசி இருந்தாலும் வந்துடும். இது போல் களைஞ்சிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறோம். 4 மணி நேரத்துக்கு இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறட்டும். பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் போல் ஆச்சு, நல்லா ஊறி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துருங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை dosai மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவு வந்து நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைஞ்சிருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா dosai மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்க, இது போல் நல்லா மாவை நல்லா கரைச்சி எடுத்துட்டவும் dosai தவா வச்சு சூடு பண்ணிடுங்க.
தவாவை சூடு பண்ணிவிட்டு dosai ஊற்ற ஆரம்பிங்க. இது போல் நல்லா விரித்து விட்ருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த dosai பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுருங்க. மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு இந்த dosai ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், வெயில் நேரத்தில் உடம்புக்கு குளிர்ச்சியான பாசிப்பருப்பு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லா வகையான சட்னி, சாம்பார், குழம்பு வகைகளுக்கும் தொட்டு சாப்பிட அவ்வளோ ஒரு சூப்பரான dosai ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ரெசிபி நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.